மதிப்பிற்குரிய சிம்மம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் வருகின்ற மே மாதம் 31ஆம் தேதி வரை சுமார் ஒரு 4 மாத காலங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான மாதங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். காரணம், சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற போகிறார். இந்த மீன ராசியில் உச்சம் பெறுகின்ற சுக்கிரனால் சிம்ம ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே கோச்சார கிரகங்கள் ஒவ்வொரு பாவகத்திலும் இடம்பெறுகின்ற பொழுது நிச்சயம் அதற்கான பலாபலன்களை பாவக ரீதியாக கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அந்த வகையில் இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக வர்றார். இந்த 3க்கும் 10க்கும் உரிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சம் பெற்று அமரப்போறார். மீன ராசியில வந்து சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற பொழுது அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். உச்ச சுக்கிரன் குடும்பஸ்தானத்தை பார்க்கறது அப்படிங்கிறது கொடுத்து வைத்த அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே நவகிரகங்களில் ஆடம்பர கிரகம் என்று சொல்லக்கூடிய பகவான் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் தான் அவங்களுக்கான நல்லதொரு திருமண பந்தம் அப்படிங்கிறது ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு லக்ஸூரியஸான ஒரு வாழ்க்கை வாழணும், நல்லதொரு வீடு அமைப்பு, நல்ல இட அமைப்பு, பொருளாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு சுக்கிர பகவான் தான் பொறுப்பேற்கிறார். ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு லக்ஸூரியஸான ஒரு கார் பயணம், வாகன பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஒரு நல்லதொரு வாகனம் வாங்குறதுக்கான யோகத்தை தரக்கூடியவரே சுக்கிர பகவான் தான். இப்படியாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எக்கச்சக்கமான சுபபலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தில் எந்த சூழ்நிலையிலையும் நீச்ச நிலையில் இருந்தால் பலன்கள் குறையும், பகை அப்படிங்கிற நிலையில் இருந்தால் பலன்கள் மாறுபடும். இதை அடுத்து உச்சம், ஆட்சி, நட்பு, சமம் அப்படிங்கிற நிலையில் இருந்துட்டார்னா உண்மையாகவே அவங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அது உச்ச பலன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெறுறார். இப்போ மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம் ரிஷப ராசியில் இருக்கிறாரு. இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு.
அப்போ இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்றார்கள். பொதுவாகவே 10இல் குரு பகவான் இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அது அர்த்தம் அப்படி அல்ல. பதவியில் இருப்பாங்க, ஆனால் வேலைப்பளு அதிகமாகிட்டே இருக்கும், மேல் அதிகாரிகளுடைய டார்ச்சர் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வேலையும் செய்து முடிக்கிறவங்குள்ள போதும் போதும் ஆயிரும். இந்த வேலைப்பளு கூட கூட நம்மளுடைய உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் நாம் சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதனாலேயே சில இடங்களில் நாமளே வேலையில் அடிக்கடி லீவ் போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். இடமாற்றங்கள் நாமளாக பண்ண வேண்டிய கட்டாயமெல்லாம் வந்துடும். வேலையை விட்டு நாமளாக நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இப்படியாக 10இல் குரு இருக்கின்ற பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் இங்கே சுக்கிரன் குரு, அசுரகுரு, தேவகுரு இவர்கள் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. ஆக அந்த ரீதியில் பார்த்தாலும் 8ஆம் இடம் வலுப்பெறுகின்றது, 10ஆம் இடம் வலுப்பெறுகின்றது. இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உச்ச சுக்கிரன் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த உச்சம் தொடும் சுக்கிரன் அப்படிங்கிறவர் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நல்ல பணவரவை கொடுத்து நல்லதொரு நிதிநிலையை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த ரீதியில் சுக்கிரன் 8இல் இருப்பது சிறப்பு. 8ஆம் பாவகம் மறைவு ஸ்தானமாச்சுங்க ஐயா, அப்போது எப்படி பலன் எப்படி கிடைக்கும்? அதாவது அசையா சொத்துக்களை வாங்கி வைக்க வேண்டும். அந்த சொத்துக்களை வாங்கி வைக்கின்ற பொழுது வில்லங்கங்கள் இல்லாமல் பார்த்து வாங்க வேண்டும் அப்படிங்கிறதான். 8இல் ஒரு கிரகம் உச்சம் வருகின்ற பொழுது ஆயுள் பலத்தை கூட்டும். அது சுபகிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கின்ற பொழுது இன்னும் ஒரு நல்லதொரு லக்ஸூரியஸான ஒரு பயணங்களை நம்ம மேற்கொள்ள வைக்கும். ஆக இப்படியாக நமக்கான தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பில் சில விஷயங்களை நமக்கு செய்து கொடுக்கும். ஆனால் எல்லா விஷயங்களிலுமே கவனத்துடன் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இன்று சுக்கிர பகவான் 8லிருந்து நமக்கு போதிக்கின்றார். அப்போ என்ன நடக்கும் ஐயா? 8ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார். இவர் தனபாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வருமானம் திருப்தியாக இருக்கும். வாகன யோகங்கள் அவன் வாங்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். உறவுகள் அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒற்றுமை பாராட்டி ஒரு நல்ல ஒரு இணைப்போடு இருக்கக்கூடிய பாச பிணைப்போடு இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசியில் பிறந்த இளம் வயது மாணவ மாணவியர்கள் எல்லாம் ஒரு நல்ல படிப்பு திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது வாக்குஸ்தானம் இல்லையா, பேச்சு அருமையாக பேசக்கூடிய அமைப்பில் எல்லாம் இருப்பாங்க. அப்போ தனம் வாக்கு குடும்பஸ்தானம் வலுப்பெறுது. அப்போ புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். இதை தாண்டி திருமண பந்தம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இப்படியான நல்ல விஷயங்களெல்லாம் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. புதிய முதலீடுகள் அப்படிங்கிறது நமக்கு அது விஷயமான ஒரு நல்ல அனுகூலம் நிச்சயமாக கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக பண வரவு நிச்சயமாக உண்டு. ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் 8ஆம் இடம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் புதையல் ரகசியங்களை குறிக்கக்கூடிய இடம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தின் வழியாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு புதையல் வாய்ப்பு அப்படிங்கிறது. புதையல்னா எப்படிங்க, இன்றைக்கி யார் ரோட்டில் பணம் பொருளை போட்டு போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க, இன்றைக்கி தோன்ற இடத்துல புதையல் எடுக்க முடியாது, அந்த இதை சொல்ல வரல. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் 8ஆம் இடம் புதையல் ஸ்தானம் அப்படிங்கிற பொழுது இந்த ஆயில் இந்த உடம்புக்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஆயில் பலம் சிறப்பாக இருக்கிறது, அதுவே ஒரு புதையல் யோகம்தான். அந்த மாதிரி தான் நாம் எடுத்துக்கணும். விபத்து கண்டங்கள் இல்லாமல் பயணிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படியாக பட்டம் பதவியில் இருக்கின்ற பொழுது தக்க வைப்பதற்காக நாம் ஒரு கௌரவ குறைச்சலான செயல்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதுனால தான் இந்த 8ஆம் இடத்தின் வழியாக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் நெகட்டிவாக போயிடக்கூடாது, எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். புரியுதுங்களா? அப்போ நமக்கு நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அது மட்டும் அல்லாமல் இந்த சிம்மராசி நண்பர்கள் எந்த ஒரு வியாபார தொடர்பில் இருந்தாலும் அந்த வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். கடல் கடந்து போய் பயணித்து ஒரு வியாபாரத்தில் இருக்கிறேன், ஒரு தொழில் பிஸ்னஸ் வாய்ப்பில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், அதாவது என்ன, அழகுக்கலை சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும், அழகழகான வாகனங்கள், அழகழகான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், இந்த மாதிரி அழகழகான ஆபரணங்கள், இப்படியாக ஒப்பனை பொருள்கள் எல்லாமே சிறப்பாக நமக்கு வியாபாரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் சுக்கிரன் தான். அப்போ இது சம்பந்தமாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சிறப்பான நற்பலன் கிடைக்கும். வருமானம் நிச்சயமாக இருக்கும். எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த சுக்கிரன் புதனும் ஒரு வியாபாரி. ஏன்னா அந்த புதனோட வீட்டை தான் சுக்கிரன் பார்க்கின்றார். அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது அருமையாக பேசி சமாளித்து ஒரு வியாபாரத்தை பண்ணிடுவீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பிறரை வசீகரிக்கக்கூடிய தன்மையில் இப்போ உங்களுக்கு அந்த ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் பேச்சாற்றல். இப்படியாக பல விஷயங்களில் நீங்கள் ஒரு சிறப்பான பலனை அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறமா புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏன்னா 8ஆம் இடம் பதவின்னு நான் சொல்லிட்டேன். புதிய பொறுப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொறுப்பில் நம்ம கூட வேலை செய்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போய் ஒரு சகஜ நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறதான். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போய் வேலை பார்க்கணும், ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலைகள்லாம் நாம் கையாண்டா தான் நாம் இருக்கின்ற பதவியில் ஒரு வேலையில் நம்ம நீடித்து இருக்க முடியும் அப்படிங்கிறதான். டென்ஷன் ஆகக்கூடாது, அது இந்த காலகட்டத்தில் நமக்கு ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. மற்றபடி நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ஒரு மாதம் 2 மாதம்லாம் கிடையாது, 4 மாதங்கள். இந்த 2025 சுக்கிரன் 4 மாதம் அப்படிங்கிறது இந்த மீனத்தில் தான் இருப்பார், உச்சத்தில் தான் இருப்பார். அப்போது நமக்கு சிம்மராசி நண்பர்களுக்கு ஏற்கனவே பொருளாதார பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை. பணத்தட்டுப்பாடு, தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல், வாங்கின கடனை கொடுக்க முடியாமல், வச்ச கடனை கொடுக்க முடியாமல், வட்டி கட்ட முடியாமல், இஎம்ஐ கட்ட முடியாமல், இப்படியாக நிறைய பிரச்சனைகளை நம்ம பொருளாதாரத்தில் பண வரவில் தான் சிக்கி சின்னாபின்னமாகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதை சீர் செய்யக்கூடிய அமைப்பில் தான் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 8ல் இருக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தன செல்வத்தை கொடுத்து உங்களை மேம்படுத்துவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. திருமண பந்த உறவுகளுக்காக காத்து கொடுக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு திருமண பந்தம் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் பார்க்கின்ற இடம் குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். அப்படி குடும்பத்தில் இருக்கின்றவங்களுக்கு சந்தோஷ மகிழ்ச்சியும் கொடுப்பார். அப்போ நீண்ட நாட்களாக நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த டைம் தான். பொதுவாகவே குரு பலம் பார்க்கணும், சுக்கிரனும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. இப்படியாக நிறைய விஷயங்களில் வந்து இப்போது நமக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலை விஷயமா நான் வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அது எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த டயத்தில் கிடைக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் வாகன பயணங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு தான், பயணங்களையும் இவர் குறிப்பார். அதனால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி நண்பர்கள் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் போய் வேலை வாய்ப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி வெளியில் இருக்கவங்க உள்நாடுகளுக்கு தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு வரக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருப்பாங்க. இப்படியாக நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் இந்த 4 மாதங்களில் நடக்கும். அதாவது ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி அப்படிங்கிறது அவசியம் வேணும் இல்லையா? இது எல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். ரெண்டாவது பணம் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையும் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இது எல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு குடும்பத்தில் ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் செய்து கொடுப்பார். மற்றபடி இங்கே 10இல் குரு பகவானும் இருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குற போது நிச்சயமாக நல்ல பலன். எப்படின்னு கேளுங்க. குரு பகவானும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார். அசரகுரு தேவகுரு இருவருமே வாக்குஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இந்த 4 மாத காலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக சிம்மராசி நண்பர்களுக்கு குறை ஒன்றும் இல்லை ஐயா. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கிறலாம். எனக்கு உடனே நடக்கலையே, இந்த 4 மாதம் நீங்கள் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே, நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் நான் ஆட்டோமேட்டிக்காக சில பேர் சொல்கிறாங்க, நான் வந்து சோத்துக்கு கூட வழி இல்லாமல் கிடக்கிறேன், நீ என்ன சொர்க்கலோக வாழ்க்கைன்னெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்பாங்க. ஐயா, கோச்சார பலன் அப்படிங்கிறது அந்தந்த பாவங்கள்ல அந்தந்த கிரகங்கள் வருகின்ற பொழுது அதற்கு தகுந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க தயாராக இருக்கும்.
ஆனால் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் அந்த நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது யோகமானதா அவயோகமானதா அல்ல மாரக பாதக தசை தசாபுத்திகளா, இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இப்போ நமக்கு யோக தசைகள் அப்படிங்கிற காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் 8ல் இருந்து உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயமாக 8ஆம் இடம் வலுப்பெறுது அப்படிங்கிறது தான். இது நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். இது இல்லாமல் உங்களுக்கு ஜாதகத்தில் வேறு மாதிரி அவயோக திசைகள் போயிட்டு கஷ்டமான தசை தசாபுத்திகள் போயிட்டு ஒரு இந்த சுக்கிரனே உங்களுக்கு அவயோகியாக வந்து 8ல் இருந்து இந்த குரு பகவானும் நமக்கு சம்மந்தம் இல்லாமல் 10ல் இருந்தார்னா நிச்சயமாக நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் நெகட்டிவாகத்தான் இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சு செயல்படுங்க. அப்போ சுய ஜாதகத்தை கட்டாயம் பார்க்கணும். என்ன பலன் கோச்சாரத்தில் சொன்னாலும் சுய ஜாதக பலனையும் நாம் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, மேட்சாகி வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகமாக நடைபெறும். எனக்கு நடக்கலையே உனக்கு நடக்கலையே இது பேச்சல்ல. அப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கங்க. இது சேமாக இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ சுயஜாதகத்தை பார்க்கலாமா? ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179, 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சிகள் எல்லாம் இருக்குது, ரெண்டாவது சனி பயிற்சி இருக்குது, மாதாந்திர கிரக பயிற்சிகளும் இருக்குது. இப்போ இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நம்மளுடைய லைஃப் எப்படி போகும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் கணிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வரக்கூடிய நெகட்டிவான பிரச்சனை நம்ம மீண்டும் வெளியே வர்ற மாதிரி தற்காத்து கொள்ளலாம். அப்படி இல்லையா நல்ல விஷயங்கள் நடக்குதா தாராளமாக நம்ம மனதைரியத்தோட சந்தோஷத்தோட பயணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. உங்களுக்கான நல்ல விஷயங்களுக்காக உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை என்கிட்ட பாருங்கள். தெளிவான தசாபுத்தி கணிதத்தின் அடிப்படையில் வாழ்நாள் பலன் முழுவதுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ இந்த சுக்கிரனுடைய பயிற்சி காலம் இந்த மாதிரியான ஒரு பலாபலனைத்தான் கொடுக்கும். ஆனால் 8ல் இருக்கின்ற பொழுது தயவு செய்து இந்த வம்பு வழக்குகள், வேண்டாத செயல்கள், நமக்கு கௌரவ குறைச்சலான செயல்கள் இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யாருக்காகவும் எதுக்காகவும் முன்னின்று நான் அதை செய்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்குவன்மை கொடுக்குறதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்றையா. மற்றபடி நமக்கு இது சுப பலனை சுப காலமே. 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் காலமாகத்தான் உங்களுக்கு இருக்கும். அனைத்து நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் நண்பர்களே. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.